நீ வெக்கப்பட்டு பக்கம் நிற்கும் போதிலே அடியே அக்கம் பக்கம் ஏதும் கண்ணில் தெரியலே. நீ அச்சப்பட்டு கூச்சப்பட்டு நிற்கையிலே அடியே எனக்குள் மிச்சப்பட்டு ஆசை ஏதும் மிஞ்சலே. நீ சித்திரத்தை போல நெஞ்சில் ஒட்டிக்கிட்ட என் சிந்தையிலே காதல் பூக்கள் தூவிப்புட்ட. நீ கன்னத்திலே கன்னம் வச்சு சாச்சிப்புட்ட புது சந்தனமா மனம் முழுக்க வாசம் வீசிப்புட்ட. எம் மனச கவர்ந்து விட்ட கன்னிகையே நீ என் வாழ்வில் வாசம் தரும் மல்லிகையே. நீடூடி நீ வாழ்வாய் எனக்குள்ளே என்றும் நீங்காமல் நான் வாழ்வேனடி உனக்குள்ளே. அன்பு நேசங்களே, விரும்புங்கள், பகிருங்கள், தொடருங்கள். அன்புடன் தா.தமிழ்த் தங்கராஜ்.